அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக கோப்பறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அமைச்சர் கபீர் ஹாசிம் தெரிவித்தார். இதேவேளை கோப்பறிக்கை மீதான விவாதம் வரவு செலவு திட்ட விவாதத்தின் பின்னர் இடம்பெறும் என சபை முதல்வர் லக்ஷ்மண் கிரியல்ல இன்று உறுதியளித்தார்.
ඊයේ වෙනකොට පාර්ලිමේන්තුවෙන් ඒ කෝප්
கோப் அறிக்கை பாராளுமன்றத்தினூடாக சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு நேற்று அனுப்பி வைக்கப்பட்டது. நாட்டில் சட்டம் சகலருக்கும் சமம் என்பதை இதனூடாக நாம் வெளிப்படுத்தியுள்ளோம். எவரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எமக்கில்லை. யாரேனும் தவறிழைத்திருப்பார்களாயின் நாட்டின் சட்ட கொள்கைகளுக்கு அமைவாக அவரை தண்டிப்பதற்கு உரிமையுள்ளது. ஆகையால் எதிர்காலத்தில் நாட்டில் எவ்வாறு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை சட்டமாதிபர் திணைக்களம் அல்லது அதனைவிட உயர் மட்டமே தீர்மானிக்க வேண்டும். நாட்டில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதுடன் விசாரணைகளும் உடனடியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றே நாம் கூறுகின்றோம்.
තදින්ම තල්ලු කරනවා. මේ රටේ නීතිය, ඒ වගේම පරීක්ෂණ වහාම ක්‍රියාත්මක විය යුතුයි. ස්තුතියි. Thank you.
ඉතින් නීතිපතිගෙන් ලැබෙන උපදෙස් අනුව
சட்டமாதிபரிடமிருந்து கிடைக்கும் ஆலோசனைக்கு அமைய எதிர்காலத்தில் நாம் செயற்படுவோம். நாட்டின் பிரதான சட்ட அதிகாரி சட்டமாதிபர் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க எமக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
අදහස විමසන්න කියලා මේ වාර්තාව ගැන. මොකද මේ වාර්තාවේ අඩුපාඩු දෙපැත්තෙන්ම පෙන්වලා තියෙනවා.
இந்த அறிக்கை தொடர்பில் அவரிடம் கருத்து கேட்க வேண்டும். இரு தரப்பிலிருந்தும் குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன.
හැම පැත්තකින්ම
எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் அவரிடமிருந்து எமக்கு ஆலோசனை கிடைக்கும்.
අපිට ඉදිරියේදී ගත යුතු පියවර ගැන එතුමාගේ උපදෙස් ලැබෙයි.
வரவு செலவு திட்டத்தின் பின்னர் நாம் அதனை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்வோம்.
ඒ අනුව අපි කටයුතු කරනවා. අපි ඒක විවාදයට ගන්න අයවැයෙන් පස්සේ.
ලක්ෂ්මන් කිරියල්ල මහත්තයා.
லக்ஷ்மண் கிரியல்ல கோப் குழுவின் உறுப்பினர் அல்ல. ஒரு பக்கத்தை ஏனும் வாசிக்காமலேயே அவருக்கு தேவையானவாறு செயற்படுகின்றார், கூச்சலிடுகின்றார். அதனை பொருட்படுத்த வேண்டியதில்லை. இது தொடர்பில் அவருக்கு போதிய தெளிவில்லை. இதுபோன்ற அரச நிதி மோசடி தொடர்பில் தென்கொரிய ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஜனாதிபதியின் நண்பர் ஒருவர் இங்கிருக்கின்றார். அந்த நாட்டில் சோ என்ற நண்பர் இருந்தார். இங்கு சிங்கப்பூர் அர்ஜுன் மகேந்திரன் உள்ளார். திருட்டு இடம்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரதமர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் தாம் தவறளித்திருக்காவிடின் ராஜினாமா செய்து சுயாதீன விசாரணைக்கு இடமளிக்க வேண்டும். இதனைவிட யாசகர்கள் சிறந்தவர்கள். அர்ஜுன் மகேந்திரன் போன்றவர்கள் பாத்திரம் ஒன்றுடன் புறக்கோட்டைக்கு சென்று யாசகம் கேட்டால் மக்கள் கருணை காட்டி 50% வழங்குவார்கள்.
කැටයක් අරගෙන හිඟා කෑවනම් මිනිස්සු 750 රුපියල් අනුකම්පා කරලා දීලා යයි.
අග්‍රාමාත්‍යවරයාගේ දිශාවට
பிரதமரின் திசைக்கு விரல் நீட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றத்தை நீக்குவதற்கு அவர் விழிப்புடன் செயற்படுகின்றாரா என்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டியுள்ளது. மேற்சட்டை மாத்திரமே தற்போது எஞ்சியுள்ளது. கோட் டை மாத்திரமே தற்போது எஞ்சியது. இந்த பிரச்சனையால் தான் அவருக்கு பாரிய களங்கம் ஏற்பட்டுள்ளது. அர்ஜுன் மகேந்திரன் இதற்கு நேரடி பொறுப்பு கூற வேண்டும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அவரை பாதுகாப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். அத்துடன் பாராளுமன்றத்தினுள் சில ஊடகங்களின் பெயர்களை கூறி எச்சரிக்கின்றனர். அவ்வாறு நடத்த வேண்டியது குற்றவாளிகளையா அல்லது அவற்றை வெளிப்படுத்தும் ஊடகங்களையா? இந்த குற்றவாளிகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி தலையிட வேண்டும். விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினூடாக இதனை விசாரித்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைக்கின்றோம்.
කරන්න ඕනකම තියෙන්නේ.